வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா சிநேகிதி சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்க கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். எங்க வீட்டுக்கு என்னைக்கு வர போறீங்க என்று கேட்ட சிந்து, பென்சில் ஷார்ப்னர் வச்சிருக்கீங்களா என்றாள். எதிர் இருக்கையில் உட்கார்ந்து அது சாப்பாட்டு வேளையாதலால் கையில் இருந்த வார இதழ் ஒன்றை புரட்டி கொண்டிருந்த ரமணி சட்டென்று வாய்விட்டு சிரித்தான். அவன் சிரித்ததற்கான காரணம் தெரியாமல் சிந்து கண்களை அகற்றி அவனை இமை கொட்டாது பார்த்தாள். தான் சிரித்தது எதற்காக என்பது அவளுக்கு புரியவில்லை என்பதை அவளது பார்வையில் இருந்து தெரிந்து கொண்ட அவன், நான் உங்க வீட்டுக்கு நிஜமாவே வரணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இல்லைன்னு நினைக்கிற என்று கூறிவிட்டு மறுபடியும் சிரித்தான். என்னது இப்படி பேசுறீங்க? பின்ன என்ன, எங்க வீட்டுக்கு என்னைக்கு வரப்போறீங்கன்னு கேட்டீங்க. உங்களுடைய அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல வாய திறக்கிறதுக்குள்ள பென்சில் ஷார்ப்னர் இருக்குதான்னு அடுத்த கேள்வியை வீசிட்டீங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? நான் உங்க வீட்டுக்கு வரணுங்கிற நினப்பு உங்ககிட்ட சீரியஸா இல்லைன்னு தானே? ஓ, I am sorry Ramani, உங்ககிட்ட அந்த கேள்வியை கேட்டு முடிச்சதும் படக்குன்னு என் பென்சில் உடஞ்சிடுச்சு. அந்த இதுல ஷார்ப்னர் இருக்குதான்னு டக்குன்னு கேட்டுட்டேன். சரி, இப்ப சொல்லுங்க, எங்க வீட்டுக்கு என்னைக்கு வரீங்க? ரமணி அவள் கேள்விக்கு பதில் சொல்லாமல் தன் மேசை இழுப்பறையில் இருந்த பென்சிலை எடுத்துக்கொண்டு வந்து கொடுத்தான். நான் வந்து வாங்கிப்பேன் இல்ல, நீங்க அசைகிற மாதிரியே தெரியலையே. சரி, thank you. எப்ப வரீங்க? என்னைக்கு வேணாலும், இன்னைக்கே கூட. நிஜமாவா? சரி, அப்ப இன்னைக்கு சாயங்காலம் என்னோடயே வந்துடுங்க. எங்க வீட்டுக்கு நீங்க எப்ப வரீங்க? முதல்ல கூப்பிட்டது நான் தான். எத்தனையோ நாளா கூப்பிட்டுட்டே இருக்க. அதனால உங்க விசிட்டுக்கு அப்புறம் ஒரு தோதான நாள்ல நான் வரேன். ரமணி சிரித்து விட்டு பேசாதிருந்தான். வெளியே போய் சாப்பிட்டு முடித்துவிட்டு பீடாவை குதப்பியபடி அந்நேரத்தில் சீனிவாசன் பிரிவுக்குள் நுழைந்தான். நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட போகல? இங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்றதுக்குன்னு மெனக்கெட்டு டப்பாவை தூக்கிட்டு டிஃபன் ரூமுக்கு போனா நாழி ஆயிடுது. வேலையான வேலை குவிஞ்சு கிடக்குது. அவங்களுக்கும் சரி எனக்கும் சரி. அதனாலதான்.
ரமணி கவிழ்த்து வைக்கப்பட்டிருந்த கோப்பை நிமிர்த்தி படிக்கலானான். சீனிவாசனின் பார்வை சிந்துவின் மீது அடுத்து ஆழமாய் பதிந்த போது அவள் அவனை ஏறிட்டு பாராமல் பென்சில் சீவுவதில் மும்முரமாக இருந்தாள். அன்று மாலை அலுவலகம் விட்டதும் ரமணியும் சிந்துவும் ஓர் ஆட்டோ பிடித்து சிந்துவின் வீடு நோக்கி பயணமானார்கள். தன் அம்மாவை இரவு எட்டு மணிக்கு டாக்டரிடம் அழைத்து போக வேண்டிய வேலை ரமணிக்கு இருந்தது. பேருந்தில் போனால் நேரமாகிவிடும் என்பதால் அவன்தான் ஆட்டோவில் போகலாம் என்று யோசனை சொன்னான். இருவரும் சிந்துவின் வீட்டை அடைந்த போது மணி ஐந்தரை கூட ஆகியிருக்கவில்லை. ஆட்டோவுக்கு யார் பணம் கொடுப்பது என்பது பற்றி ஒரு சிறு சண்டை இருவருக்கும் ஏற்பட்டது. ரமணி தன் விருந்தாளி என்பதால் அவன் தரக்கூடாது என்பது சிந்துவின் வாதம். ஆட்டோவில் போகலாம் என்று தானே சொன்னதால் தான் தான் கொடுக்க வேண்டும் என்பது ரமணியின் வாதம். வெளியே எட்டி பார்த்த சிந்துவின் அம்மா, ரெண்டு பேரும் தர வேண்டாம், நானே தரேன் என்று கூற ஆட்டோ ஓட்டுநர் ஓடி வந்து அவளிடம் தொகையை கூறி பெற்று கொண்டார். உங்க அம்மா கெட்டிக்காரங்க தான் என்றவாறு அவன் படிகளில் ஏறினான். எங்கம்மா வாச்சே என்று சிந்து, இவர்தாமா நான் அடிக்கடி சொல்லுவனே அந்த ரமணி என்று தன் அம்மாவுக்கு ரமணியை அறிமுகப்படுத்தினான். ரமணி கை கூப்ப பதிலுக்கு கை கூப்பாமல் புன் சிரிப்புடன் வாங்க வாங்க என்றவாறு அவள் அம்மா முன் செல்ல இருவரும் பின் தொடர்ந்தார்கள். டிஃபன் காஃபி என்று அவள் அம்மா அமர்க்களம் செய்தாள். கொஞ்ச நேரம் பேசிக் கொண்டிருந்தார்கள். அவள் அம்மா அவனை நிறைய கேள்விகள் கேட்டாள். அவன் பொறுமையாய் பதில்களை சொன்னான். அவர்களும் ஒரு நாள் தன் வீட்டுக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஏழு மணிக்கு அவன் புறப்பட்டான். மறுநாள் அலுவலகத்தில் சாப்பாட்டு நேரத்தின் போது, இன்னைக்கும் நான் இங்கேயே உட்கார்ந்து சாப்பிட போறேன் என்று சிந்து அறிவிக்க, அப்ப நானும் இங்கேயே சாப்பிடுறேன், நீங்க தனியா உட்கார்ந்துட்டு இருப்பானேன் என்று ரமணி தன் டப்பாவை திறந்தான். அவன் அடை எடுத்து வந்திருந்தான். அவளுடையது தேங்காய் சாதம். இரண்டையும் பங்கு போட்டுக்கொண்டு எதிரெதிராய் தத்தம் இருக்கையிலேயே அமர்ந்து சாப்பிட்டார்கள். ஒன்னு சொல்லட்டுமா உங்களுக்கு? சொல்லுங்க சிந்து. நீங்க அந்த பக்கம் படி இறங்குனதுதான் தாமதம். இந்த பக்கம் அம்மா அதுக்குன்னே காத்துட்டு இருந்தவங்க மாதிரி என்னை தொணப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு? இந்த பெரியவங்க வேற எதுக்கு தொணப்புவாங்க? அதுக்கு தான் நான் சொன்னேன், ரமணி வந்து எனக்கு கூட பிறந்த அண்ணன் மாதிரி, உனக்கு தான் பிள்ளை இல்லைங்கிறது ஒரு பெரிய குறையா இருக்கே, அதனால அவரை உன் மகனா நினைச்சுக்க. அடுத்த வாட்டி அவர் நம்ம வீட்டுக்கு வர்றப்ப ஏடா கூடமா எதையாவது கேட்டு வைக்காத. ஏன்னா அவருக்கு சொந்தத்துல ஒரு அத்தை மக காத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு. சரிதானே?
ரொம்ப சரி, இந்த செக்ஷன்லயே கூட நம்ம ரெண்டு பேரையும் ஒரு மாதிரியா நினைச்சிட்டு இருக்காங்கன்னு தோணுது. நினைக்கிறவங்க முகத்துல எல்லாம் சீக்கிரமா கரிய பூச பாருங்க. ராணிக்கு படிப்பு முடிஞ்சதும் கல்யாணம் என்று அவன் சிரிக்க, அடியம்மா, ராணிங்கிற பேரை சொல்றப்பவே முகத்துல என்ன சந்தோஷம் பாரேன் என்று சிந்து உண்மையான வியப்புடன் சிரித்தாள். இரண்டு மாதங்களுக்கெல்லாம் ராணியின் படிப்பு முடிந்து அவர்களுடைய நிச்சய தாம்பூலம் நடந்தது. ஒரு மாதம் கழித்து திருமணம் நடக்க ஒரு நல்ல நாள் குறிக்கப்பட்டது. ரமணிக்கு நிச்சய தாம்பூல விழா நடந்து முடிந்திருப்பதை அலுவலகத்தில் சிந்துதான் பரப்பினாள். பேச்சுவாக்கில் சொல்வது மாதிரி அவள் அது குறித்து சொல்லி நாலு பேருக்கு முன்னால் அவனை கேலி செய்த போது பிரிவில் இருந்த எல்லார் தலைகளுமே பேசி வைத்து கொண்ட ஒற்றுமையுடன் உடனடியாக அவளை நோக்கி உயர்ந்தன. கழுத்தை நாலு புறங்களிலும் சுழற்றாமலே அவர்களுடைய பார்வைகளின் விரிவு சிந்துவுக்கு தெரிந்தது. சிந்துவின் முகத்தில் மிக ஆழமாக பார்வைகளை பதித்த அவர்கள் தாங்கள் அது காரும் அவர்களது உறவு பற்றி போட்டு வந்திருக்கும் கணக்கு மிகவும் தப்பானது என்பதை புரிந்து கொண்டார்கள். ஆயினும் ஓரிருவர் ஏதோ காரணத்தால் நடத்தி கொள்ள முடியாமல் போய்விட்ட ஏமாற்றத்தை சாமர்த்தியமாக மறைத்துக் கொள்கிறார்களோ என்று சந்தேகப்படவும் செய்தனர். ஆனால் உள்ளூர அப்படி இருக்காது என்றே அந்த ஓர் இருவர் கூட நினைத்தனர். ஏனெனில் ரமணியின் முகத்திலும் சரி, சிந்துவின் முகத்திலும் சரி ஏமாற்றத்தின் கீறல் துளியும் தெரியவில்லை. ஒரு மாதங்கழித்து நடந்த திருமணத்தில் சிந்து ஓடி ஓடி காரியங்கள் செய்து பங்கேற்றாள். ரமணியின் சொந்தக்காரர்கள் என்று கூறுவதற்கு மிக சிலரே இருந்தாலும் எல்லோருமே ஐம்பதை தாண்டிய ஆண் பெண்களாக இருந்தமையாலும் வயதில் சின்னவள் என்கிற முறையில் அவள்தான் ஆடி ஓடிக்கொண்டிருந்தாள். தன் சுறுசுறுப்பான இயக்கங்களால் பெண் வீட்டுக்காரர்கள் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தாள். திருமணம் நடந்து முடிந்த கையோடு ரமணி தேனிலவுக்கு போனான். அவன் தேனிலவில் இருந்த போதே அவனை தாம்பரம் அலுவலகத்துக்கு மாற்றியதற்கான உத்தரவு மேலிடத்தில் இருந்து வந்தது. இருவரும் தற்போது பணிபுரிந்து கொண்டிருந்தது சேத்துப்பட்டு அலுவலகத்தில். எனவே காஞ்சிபுரம் திருவரங்கம் என்று மாற்றாமல் ஏதோ தாம்பரத்துக்காவது மாற்றினார்களே என்கிற மகிழ்ச்சி சிந்துவுக்கு ஏற்பட்டது. தேனிலவிலிருந்து திரும்பி வந்த ரமணிக்கு அந்த மாற்றல் உத்தரவு அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. இருப்பினும் சிந்துவை போன்றே தாம்பரம் ரொம்ப தொலைவில் இல்லாததால் எப்போதாவது வந்து போக முடியும் என்கிற ஆறுதல் விளையவே செய்தது.
சிந்துவிடம் விடை பெற்ற போது ரமணியின் கண்கள் கலங்கிவிட்டன. யாரும் அருகில் இல்லாத வாய்ப்பான நேரத்தில், சிந்து, ஆணும் பெண்ணும் பழகினா தப்பான உணர்வோடுதான் பழகணுங்கிற நியதியை நாம ரெண்டு பேருமே உடைச்சோம். எனக்கு ஒரு நல்ல சிநேகிதியா இருந்தீங்க. நாம பேசிக்காத விஷயம் இல்ல. மத்தவங்க விகல்பம்னு நினைக்க கூடியதையெல்லாம் நாம ஒரு ஆணும் ஆணுமா இல்லாட்டி ஒரு பெண்ணும் பெண்ணுமா பேசிக்கிற மாதிரி விகல்பமே இல்லாம பேசி பழகினோம். சத்தியமா சொல்றேன், ஆண்கள் கூட எனக்கு உங்க மாதிரி நண்பன் கிடையாது. லஞ்ச் டயத்துல நாம போன்ல பேசிக்க முடியுங்கிற ஒண்ணுதான் எனக்கு ஆறுதல் என்றான். குரல் கரகரத்தது. சிந்துவுக்கோ அழுகையே வந்துவிட்டது. உங்களுக்கு மட்டும்தானா? எனக்குந்தான் என்று அவள் சொன்னபோது பாதி சொற்கள் உருவிழந்து தொண்டையில் சிக்கிக் கொண்டன. அவசரமாய் கண்களை துடைத்து கொண்டாள். அன்று பிற்பகல் அவனுக்கு பிரி உபச்சார விருந்து அளிக்கப்பட்ட போது சிந்துவின் முகம் வாடியிருந்தது. ரமணியும் தோய்ந்திருந்தான். பிரிவாற்றாமையை இருவரும் மூடி மறைக்கவில்லை என்பதை சுற்றி இருந்தவர்கள் கவனித்தார்கள். சிந்துவுக்குத்தான் ரொம்ப கஷ்டமா இருக்கும் என்று ஒருவர் சாதாரணமாக சொன்னார். ஆமாங்க, எனக்கு அவர் ரொம்ப பெரிய சிநேகிதர். இந்த ஆபீஸ்க்குள்ள நுழைஞ்ச அன்னையில இருந்து எனக்கு குரு மாதிரி இருந்துட்டு இருக்காரு. அவர்தான் எனக்கு வேலையெல்லாம் கத்து கொடுத்தாரு. அவர் போயிட போறாரேங்கிறது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாத்தான் இருக்கு. ஒரு பொண்ணோட பழகும்போது தப்பா பழகாம இருக்கிறது எப்படிங்கிறது ரொம்ப பேருக்கு தெரியறதில்ல. அந்த விஷயத்துல ரமணி ஒரு ஞானி மாதிரி. அதனாலதான் அவர் எனக்கு ஒரு நல்ல நண்பரானார் என்று சிந்து மனம் விட்டு சொன்னபோது ரமணி கூசி போனான். அங்கிருந்த ஆண்களில் சிலர் திரு திருவென விழித்ததுதான் அவனது கூச்சத்துக்கு காரணம். என்ன சிந்து இது, என்னென்னமோ சொல்லி புகழறீங்க என்று கூறிய அவன் சிவந்து போனான். தாம்பரத்துக்கு போன மறு மாதமே ரமணிக்கு பதவி உயர்வு வந்து அவன் ஓர் அலுவலரானான். இதனால் அவனுக்கு வீட்டில் தொலைபேசி இணைப்பு தரப்பட்டது. ஞாயிறு தோறும் சிந்து அவனை தொலைபேசியில் அழைத்து பேசுவதை ஒரு வழக்கமாய் கொள்ளலானாள். அவ்வாறு அவள் அவனை கூப்பிட்ட நான்காம் ஞாயிறன்று ரமணி வெளியே போயிருப்பதாய் அவன் மனைவி சொன்னாள். அவள் குரலில் ஒரு வித்தியாசம் தெரிந்ததாய் சிந்துவுக்கு தோன்றியது. வழக்கம் போல் அவள் சிந்துவின் நலனை பற்றியோ அவள் தாயை பற்றியோ சம்பிரதாயமான கேள்விகளை கேட்கவில்லை. அவரு வெளியே போயிருக்காருங்க என்ற வெடுக்கான பதிலுடன் மேலே எதுவும் சொல்லாமலும் சிந்துவையும் சொல்ல விடாமலும் ஒலி வாங்கியை வைத்து விட்டாள். சிந்துவுக்கு முகத்தில் அடித்துவிட்ட மாதிரி இருந்தது. மறுநாள் அவள் அவனது அலுவலகத்தோடு தொடர்பு கொண்டு பேசினாள். நேத்து காலையில எட்டு மணிக்கு ஃபோன் பண்ணியிருந்த, நீங்க வெளியில போயிருந்தீங்க போல.
இல்லையே சிந்து, நான் வீட்டுல தானே இருந்தேன். நீங்க கூப்பிட்டப்ப நான் குளிச்சிட்டு இருந்திருக்கலாம். நேத்து முழுக்க நான் வெளியே போகவே இல்லை சிந்து. பக்கத்துல யாராவது இருக்காங்களா நம்ம பேச்ச கவனிக்கிற மாதிரி? இல்ல, சொல்லுங்க. நான் வெளியே போயிருக்கிறதா ராணி சொல்லுச்சா? ஆ ஆமாங்க. சிந்து, எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு தெரியல. எனக்கு ஓரளவுக்கு புரியறது ரமணி. எதுவானாலும் தயங்காம மனசு விட்டு சொல்லுங்க ப்ளீஸ். நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் ராணிக்கு சுத்தமா பிடிக்கல. இத நான் உங்ககிட்ட சொல்லவே கூடாதுன்னு தான் நினைச்சேன். நோனோ, வாழ்க்கையில மனைவிதான் ரொம்ப முக்கியம் ரமணி. மத்த உறவெல்லாம் அதுக்கு அப்புறம்தான். அதே காரணத்துக்காகத்தான் உங்ககிட்ட இப்ப நான் மனசு விட்டு பேசுறேன். ஒரு ஆண் வாழ்க்கையில மனைவி எப்படி முக்கியமோ அதே மாதிரி ஒரு பெண் வாழ்க்கையில கணவன் முக்கியம் இல்லையா? என்ன பதில காணோம்? சொல்லுங்க. அந்த காரணத்தினாலதான் இந்த விஷயத்தையே நான் இப்ப பேசுறேன். இல்லாட்டி ராணியுடைய எதிர்ப்பை மறைச்சே வச்சிருப்ப. ஆண் பெண் நட்புறவை ஏத்துக்காத நம்ம சமூகத்துல பிடிவாதமா நாம நண்பர்களா இருக்க முயற்சி பண்ணினா அது வடிகட்டுன பைத்தியக்காரத்தனம்னு தோணுது. ராணியால எனக்கு ஏற்பட்ட மன துன்பம் உங்க கணவரால உங்களுக்கு ஏற்பட்டுடக்கூடாது சிந்து. என்ன புரியுதா? நல்லாவே புரியுது ரமணி. அழறீங்களா என்ன? அதனால நான் என்ன சொல்றேன்னா, உங்க வாயால அந்த வார்த்தைய சொல்லிடாதீங்க, எனக்கு புரியுது என்று குழறிய சிந்து தொலைபேசி இணைப்பை துண்டித்துவிட்டு சுற்றிலும் பார்த்தாள். அவள் கன்னங்களில் வழிந்து கொண்டிருந்த கண்ணீரை பார்க்க நல்ல வேளையாக அங்கே யாரும் வந்திருக்கவில்லை. அவள் அவசரமாய் முகத்தை கை குட்டையால் துடைத்து கொண்டு கை பையில் இருந்து பழுப்பு நிற குளுமை கண்ணாடியை எடுத்து அவசரமாய் மாட்டிக்கொண்டு மிச்ச அழுகையை யாரும் அறியாமல் அழ பாத்ரூம் நோக்கி தலை குனிந்து விரைந்தாள். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.